வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் பசப்புறு பருவரல் என்ற அதிகாரத்தில் உள்ள இரண்டாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பசப்புறு பருவரல், குறள் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி இரண்டு. அவர் தந்தார் என்னும் தகையால் இவர் தந்தென் மேனிமேல் ஊறும் பசப்பு. அவர் தந்தார் என்னும் தகையால் இவர் தந்தென் மேனிமேல் ஊறும் பசப்பு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். அந்த காதலர் உண்டாக்கினார் என்னும் பெருமிதத்தோடு இந்த பசலை நிறம் என்னுடைய மேனி மேல் ஏறி ஊர்ந்து பரவி வருகிறது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். இறைவன் அவருடைய குணமான அன்பையும் கருணையையும் அளித்ததால் என் உடலில் சுகநிலை ஊறுகிறது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இறைவன் அவருடைய குணமான அன்பையும் கருணையையும் அளித்ததால் என் உடலில் சுகநிலை ஊறுகிறது. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.